ஓம் ஸ்ரீ சட்டைநாதரே போற்றி. தோணியப்பரே போற்றி போற்றி. சீர்காழி சட்டைநாதர் ஆலயத்தில் உறைகின்ற அருள்மிகு தோணியப்பரின் அருளுரை. பிரளயகால ஈஸ்வரனாம் தோணியப்பரின் சன்னதியில் எண்ணற்ற உயிர்கள் சரண் அடைகின்றன. மானுட ஜீவன்கள் யாவும் பிரளயகாலம் முற்றும் வரை இப்பூமியில் சுகமாய் வாழ்ந்திட எண்ணற்ற தெய்வங்கள் அனுக்கிரகம் புரிகின்றனர். தோணியப்பராகவும் சட்டைநாதராகவும் அருள்பாலிக்கும் சிவதுளியாகிய யாம் பிரளயகால எச்சரிக்கைதனை விடுத்து ஞானத்தை போதித்து பிறவாமை எனும் வரத்தினை மாத்திரமே ஆசீர்வதிக்கின்றோம். ஏன் மனிதர்கள் இப்பூமியில் வாழ வேண்டும், பின்னர் விண்ணேறிட வேண்டும் என்ற சிந்தனையை யாம் ஒவ்வொருவருக்குள்ளும் தூண்டியே அருள்கின்றோம். ஏனெனில் வாழ்வு இனிக்கும் வரை மனிதர்கள் வேறு சிந்தனையை ஏற்பதில்லை. கடினமுற்றால் மாத்திரமே மாற்றுப்பாதையை நாடி பயணிக்கின்றனர். சுகமான வாழ்வு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் உரித்தான சத்தியமே. அதன் பொருட்டே ஆண் பெண் தத்துவ நிலைகளும் பல்வேறு மாய சக்திகளும் படைக்கப்பட்டன. எனினும் மனிதர்கள் அதனையும் பூரணமாய் ஏற்றிட மறுக்கின்றனர். சுகமாய் வாழ்வதிலும் தடைகள் விதித்து கொள்கின்றனர். எனில் இறைவன் எனும் இயற்கை சக்தியானது மானுடர்களின் வேண்டுகோளை ஏற்று விடுவிக்கவும் முனைகின்றது. பிரளயம் என்பது இயற்கையில் தோன்றும் முற்றிய நிலைகளாகும். பூமியில் நிகழும் தத்துவ நிலையுமாகும். எனினும் இதன் மூலம் இயற்கையும் பாதிப்படைவதில்லை, பூமியும் சோர்வடைவதில்லை. வாழ்கின்ற உயிர்கள் மாத்திரமே தவிக்கின்றன. எதனையும் இயற்கையாய் ஏற்றுவிட தவறுகின்ற தருணங்களில் மானுட உயிர்கள் வாட்டமுறுகின்றன. மானுடர்களால் மற்ற உயிரினங்களும் வாட்டமுறுத்தப்படுகின்றன. எனில் அனைத்து நிலைகளுமே சீரற்று நிலைக்கின்றது. இறைவனின் சீற்றமே இயற்கையின் சீற்றம். இயற்கையின் சீற்றமே பிரளயகாலம். அத்தகையோர் பிரளயகால சீற்றமே உருவாகி வருகின்றது.
களி முற்றிக் கனிந்து வருகின்றது. அதனை உணர்ந்த தெய்வ நிலைகள் அனைத்தும் உயிர்களையும் காத்துவிட முனைகின்றனர். அகத்தியர் எனும் திருநாமம் ஏற்ற ரிஷியானவர் பனிரண்டு ரூபங்களையும் ஏற்று பனிரண்டு தெய்வங்களோடும் கலப்புற்று ஆழமான தெளிந்த வீரியமான ஒளிப்பாலம் எனும் மார்க்கத்தை உருவாக்கி உள்ளார். மனிதர்களின் ஒவ்வொரு செயலும் இறைவனை நோக்கி பயணிப்பதாக அமைந்துவிட்டால் மா பிரளயமே தோன்றாது. மாறாக ஒவ்வொருவரும் எதிர் திசையில் பூமி கிரகத்தையும் ஈர்த்துச் சென்றால் பிரளயம் எனும் எதிர்பத எதிர்பத இழப்புகள் உருவாகும். சட்டைநாதர் எனும் ரூபத்திலும் தோணியப்பராகவும் பிரம்மபுரீஸ்வரராகவும் இவ்வாலயம்தனில் வீற்றுள்ள யாம் மானுட குலத்திற்கு பிரளயகால எச்சரிக்கையினை விடுத்துள்ளோம். எமது அங்கமான கால பைரவரே காலத்தின் வீரிய இயக்கத்தை குன்றச் செய்துள்ளார். மனிதர்கள் எனும் ரூபம் ஏற்ற ஆன்மாக்களே, உங்களுடைய மனதினை ஈசனிடம் செலுத்துங்கள். பக்தியும் சரணாகதமும் பெருகட்டும். இறைவன் தண்டிக்க மாட்டார் என்றே கருதி பல மானுடர்களும் மற்ற ஆன்மாக்களுக்கு துன்பம் இழைக்கின்றனர். இறைவன் தண்டிப்பதில்லை, மாறாக மன்னித்து ஆசிகளையே வழங்கி வருகிறார். இறைவனின் அழைப்பினையே அகத்தியரின் மூலமும் கால பைரவரின் மூலமும் அனைவரும் ஏற்கின்றனர். சத்தியம் உணருங்கள். எமது ஏழு கட்டளைகளை ஏற்றுக்கொண்டால் யாம் அனைவருக்கும் உலகத்தோடு முக்தி அருளிடுவோம். ஏழு கட்டளைகள் யாது என்று அறிக. ஒன்று. அனுதினமும் சுயம் உணர்ந்து அன்பினை ஏற்று அன்பினை வெளிப்படுத்தி ஆனந்தம் அடையுங்கள். ரெண்டு. அனுதினமும் சூரியனை ஒரு மணித்துளியேனும் தவறாது உருகிய நிலையில் கண்ணுற்று வணங்க தவறாதீர்கள். மூன்று. ஈன்றவர்கள் எனும் தாய் தந்தையரை பூஜியுங்கள். அவர்கள் பருகிட நீரினையேனும் உங்களது கரங்களால் அருளிடுங்கள். நான்கா நான்காவது கட்டளை என்பது அனுதினமும் ஒரு நாழிகை நேரமேனும் ஒரு தீபச்சுடர் பொருத்தி ஆழமாய் துதித்து மௌனமாய் வீற்று இறை லய லயத்தினை உணருங்கள். ஐந்தாம் கட்டளையாக அனுதினமும் பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏதேனும் ஒரு ரூபத்தில் உணர்ந்து துதியுங்கள். நிலத்தினை கரங்களால் பரிசித்து நன்றி கூறுங்கள். நீரினை ஸ்பரிசித்து நன்றி கூறுங்கள். காற்றினை உணர்ந்து சுவாசித்து நன்றி கூறுங்கள். வெப்பசக்தியான அக்னி அக்னியினை தீண்டி நன்றி உரைக்க வேண்டும். சிரசினை நிமிர்த்தி பரந்த ஆகாயத்தை தரிசித்து நன்றி கூற வேண்டும். ஆறாம் கட்டளையாக ஆகாரம் எனும் உணவின் எரிபொருளினை பக்குவமாக ஏற்று உடலின் எரிபொருளினை சீருற அமையுங்கள். ஏழாம் கட்டளையாக தானமும் தவமும் தியானமும் மேற்கொண்டு கர்மங்களை நீக்கி அமைதியாய் வாழ்ந்திட முனைந்திடுங்கள். இவ்வேழு கட்டளைகளையும் ஏற்று உய்வுற முனைதல் வேண்டும். எளிய இக்கட்டளைகள் யாவும் ஒரு மனிதனின் வாழ்வின் அடிப்படை உணர்வுகளே ஆகும். இதனையும் யாம் கட்டளையாக அறிவுறுத்த வேண்டிய சூழ்நிலையில் வீற்றுள்ளோம். பிரளயம் துவங்க உள்ளது. முக்திக்கான பாதையில் பயணிப்போர் எம் வசம் இருத்தப்படுவர். ஏனையோர் கலியினால் மாய்க்கப்படுவர். உடலினால் அழிவது வேறு, ஆன்மாவினால் அழிவது என்பது வேறு. பாவ புண்ணியங்களையும் எம்மிடம் சமர்ப்பித்து அனைவரும் விண்ணேறிட முயன்றிடுங்கள். ஆதிசிவனின் சிவாம்சங்கள் மலர மலர பிரளயகாலம் முதிர்ச்சி அடையும். ஈசனோடு இணைந்திட அகத்தீசனை பற்றி கரை சேர்ந்திட யாமும் தோணியாய் உதவிடுவோம். சத்தியம் உணர்ந்து சன்னதினை அடையுங்கள். பரிபூரண ஆசிகள். இந்த அருளுரை சீர்காழி சட்டைநாதர் ஆலயத்தில் உரைகின்ற அருள்மிகு தோணியப்பர் வழங்கியுள்ளார். இது ஒரு கட்டளையாகவும் எச்சரிக்கையாகவும் கூட அவர் விடுத்துள்ளார். மிக முக்கியமாக பிரளயம் என்பது ஒவ்வொரு ஈசத்துளிகள் கீழே இறங்க இறங்க இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இறைவனுடைய சீற்றமே இயற்கையின் சீற்றம், இயற்கையினுடைய சீற்றமே பிரளய காலம். இப்பொழுது நடந்து கொண்டுள்ளது பிரளய காலம். ஸோ பஞ்சபூதங்களில் ஒரு பூதம் ஆகாய மூலக்கூறு, அது அதீதமான காந்த ஆற்றலை உடையது. அது சூரியனிலிருந்து அதிகப்படியாக நமது பூமியை நோக்கி இப்பொழுது வந்து கொண்டுள்ளது. காந்த ஆற்றல் எங்கோ நிறைகின்றதோ அங்கே வெப்ப ஆற்றலும் அதிகரிக்கும். அதன் காரணமாக இப்பொழுது வெப்பமானதும் அதிகரித்து காணப்படுகின்றது என்ற ஒரு உயர்ந்த உண்மையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எங்கே வெப்பம் பெருகுகின்றதோ அங்கே காந்த ஆற்றலும் அதிகரிக்கும். இது ஒன்றுக்கொன்று ஒரு இணைபிரியாத சக்தி. அப்புறம் இந்த தோணியப்பர் ஏழு கட்டளைகளை அருளுகின்றார். அது சுயம் உணர வேண்டும். எப்படி சுயம் உணர்றதுனாக்கா, நம்ம வந்து ஒரு ஒளியாக இருக்கின்றோம். ஆன்மா என்பது ஒளியாகவும், உயிர் என்பது அந்த ஒளியினுள் வெப்பசக்தியாகவும் இருக்கின்றது என்று சுயம் உணர்ந்து அன்போடு இருந்து அன்பினை வெளிப்படுத்தி ஆனந்தம் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முதல் கட்டளையாக. ரெண்டாவது கட்டளை என்ன சொல்கிறாருனாக்கா, அனுதினமும் சூரியனை ஒரு மணித்துளியேனும் அதை கண்ணுற வேண்டும், அதுவும் உருகிய நிலையில் வணங்க வேண்டும், இதையும் பின்பற்ற வேண்டும் ரெண்டாவது கட்டளையாக. மூன்றாவது கட்டளையாக நம்மை ஈன்ற தாய் தந்தையரை பூஜிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் அவர்களுக்கு குறைந்தளவு நீரையாவது கொண்டு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு மிகவும் வருத்தத்தோடு இந்த ஏழு கட்டளையை சொல்கின்றார். நான்காவதாக, அனுதினமும் ஒரு நாழிகை நேரம் ஒரு தீபச்சுடரை பொருத்தி ஆழமாய் துதித்து மௌனமாய் வீற்று இறை லயத்தினை உணருங்கள் வேற சொல்கிறாரு. ஐந்தாம் கட்டளையாக ஐந்து பூதங்களையும் உணர்ந்து அதற்கு ஏதேனும் ஒரு ரூபத்தில் உணர்ந்து அதற்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும்னு சொல்கிறார். நிலத்தினை கரங்களால் நல்லா ஸ்பரிசித்து நன்றி கூற வேண்டும். நீரினை அதுபோல் நல்லா ஸ்பரிசித்து நன்றி கூற வேண்டும். காற்றினை நல்லா இழுத்து சுவாசித்து அந்த காற்றுக்கு நன்றி கூற வேண்டும். இந்த வெப்பம் அக்னி, நம்ம உணவு சமைக்கிறப்ப அந்த அக்னியை அல்லது இந்த சூரிய அக்னி வெ வெப்பத்தையும் நம்ம நினைத்து நன்றி கூற வேண்டும். அதை தீண்டி அந்த வெப்பத்தில் நம்ம வந்து உடலை கொண்டு அதை தீண்டி அந்த வெப்பத்திற்கு நன்றி கூற வேண்டும் சொல்கிறாரு. மேலும் ஆகாசத்தை சிரசினை நிமிர்த்தி ஆகாசத்தை நோக்கி அந்த ஆகாயத்திற்கும் நன்றி கூற வேண்டும் என்று ஐந்தாம் கட்டளையாக சொல்லுகின்றார். ஆறாவது கட்டளையாக நாம் உண்ணக்கூடிய இந்த ஆகாரம் என்னும் உணவு, அதுதான் நம்ம இந்த உடலுக்கு எரிபொருளாக மாறுகின்றது. அந்த உணவினை ஏற்று இந்த உடலானது ஏ உடலுக்கு சீருற இந்த எரிபொருள் அமைய வேண்டும் என்று கூறி அந்த ஆகாரத்திற்கும் நன்றி கூற வேண்டும். ஏழாம் கட்டளையாக தானம் செய்யணும். நம்ம யாராச்சும் வெளியில் பார்த்தாக்கா அவர்களாக வந்து கேட்காட்டி கூட அவர்களுடைய அந்த பரிதாபமான ஒரு சூழலை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி இந்த தானம் என்பது உணவு தானமாகவோ இல்லது உறைவிட தானமாகவோ பொருள் தானமாகவோ அப்படி காணுகின்ற உயிர்கள் அவைகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யது செய்ய வேண்டும். அதுதான் தானம். தவமும் தவம் செய்யணும் சொல்றாரு. தியானம், இதெல்லாம் மேற்கொண்டு கர்மங்களை நீக்கி அமைதியாய் வாழ முனைந்திடுங்கள். இதுவே ஏழு கட்டளையாக இந்த தோணியப்பர் நமக்கு கூறுகின்றார். இந்த ஏழு கட்டளையும் ஏற்று உய்வுற முனைதல் வேண்டும். வாழ்வினுடைய அடிப்படை உணர்வுகள் இந்த கட்டளையாக அமைய வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். இதெல்லாம் வந்து நான் கட்டளையாக அறிவுறுத்தக்கூடிய சூழ்நிலையில் நான் விற்றுள்ளேன். இது எவ்வளோ பெரிய ஒரு துக்கமான ஒரு மோசமான நிலையை இந்த மனித ஆன்மாக்கள் ஏற்று பயணிக்கின்றனர் இந்த கலிகால எல்லையில் அப்படின்னு சொல்கிறாரு.
பிரளயம் துவங்க உள்ளது. முக்திக்கான பாதையில் பயணிப்போர் எம் வசம் இருத்தப்படுவோர், ஏனையோர் கலியினால் மாய்க்கப்படுவர். உடலினால் அழிவது வேறு, இப்போ வந்து ஆன்மாவினால் அழிஞ்சிடுவாங்க. அதனால் கரை சேர உங்களை கூப்பிட்றேன் அப்படின்றாரு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி நன்றி. அதுக்காக இந்த ஞான ஆலயத்தில் இப்பொழுது அகஸ்திய தலைமையில் ஆத்ம காயத்ரி பூஜை சிறப்பாக நடந்து கொண்டு உள்ளது. அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்திலே சென்று அவர்களோடு தொடர்பு கொண்டு எவ்வாறு என்று அறிந்து நீங்கள் அந்த பெரும் உலக நன்மைக்கு உதவுகின்றோம் என்ற பெரும் புண்ணிய செயலுக்காக நீங்கள் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.